முஸ்லீம்கள் தீவிரவாதிகளா? இல்லை, தீவிரவாத சில கும்பல்கள் இந்து முஸ்லிம்களை பிரிப்பதற்காக செய்ய சதியா என்று கேட்கிறேன்.
கதிரவன் அவர்கள் உணர்ச்சி பூர்வமாக தமிழ்நாட்டிலே எப்படி இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒரு ஒற்றுமையாக மாமா மச்சான் உறவை வைத்துக்கொண்டு எவ்வளவு நெருக்கமாக வாழ்கிறார்கள் என்பதையும் மிக அழகாக நமக்கு சுட்டிக்காட்டினார். நாம் அனைவரும் இறுதி வரை அந்த நிலையை காப்பாற்ற வேண்டும். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பாக்கியம், தமிழ்நாடு வகுப்புவாதம் இல்லாத ஒரு மாநிலமாக இருப்பது இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரியானது. ஆகவே நாம் எப்பாடுபட்டாகிலும் நாம் அதனை காப்பாற்ற வேண்டும். வகுப்புவாத சக்திகள் தமிழ்நாட்டில் ஊடுருவாது பார்த்து கொள்வது நம் அனைவருடைய கடமை. ஆனால் உண்மையிலேயே தமிழர்கள் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே எத்தனையோ வகுப்புவாத சக்திகள் எவ்வளவோ முயன்று பார்த்தன. சில வெற்றிகள் அவர்களுக்கு கிடைத்தன. மண்டை காட்டிலே ஒரு வெற்றி கிடைத்தது, கோயம்புத்தூரிலே ஒரு வெற்றி கிடைத்தது. இவற்றை நீக்கினால் அவர்களுக்கு அதிகமாக வெற்றி கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் கேட்கிற ஒரு கேள்வி மிக பொருத்தமானது. தீவிரவாதத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார். இதுவரை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது தடவை அதற்கு பதில் சொல்லியிருப்பதாக எனக்கு ஞாபகம். தீவிரவாதத்தை பற்றி <clears throat> கேள்வி கேட்காத கூட்டங்களே கிடையாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு பதில் நாம் சொல்லியிருக்கிறோம். நாம் அடிக்கடி சொல்லி வருகிற பதில் என்னவென்று சொன்னால், தீவிரவாதத்தை எல்லா நாடுகளிலும் இருக்கிறது, எல்லா இனங்களிலும் இருக்கிறது, எல்லா சமூகங்களிலும் இருக்கிறது. அப்படி இருக்கையில் ஏன் ஒரு தனிப்பட்ட சமுதாயத்தை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றீர்கள்? தமிழ்நாட்டில் இல்லையா? ராஜீவ்காந்தி கொலை செய்தது யார்? இந்திரா காந்தியை கொலை செய்தது யார்? மகாத்மா காந்தியை கொலை செய்தது யார்? மூணு காந்தியை கொலை செஞ்சுருக்கோம் இல்லையா? மூணு காந்தி யார் பண்ணாங்க அவங்களையெல்லாம் இல்லையா? அசாமிலே நடப்பதில்லையா? நாகாலாந்திலே நடப்பதில்லையா? பஞ்சாபிலே நடக்கவில்லையா? நக்சலைட்டுகள் செய்யவில்லையா? மாவோயிஸ்டுகள் செய்யவில்லையா? குஜராத்திலே முஸ்லீம்கள் கொலை செய்யப்படவில்லையா? ரவாண்டாவிலே நடக்கவில்லையா? எல்லா இடத்திலும் நடந்துக்கிட்டு இருக்கு. போஸ்னியாவிலே நடக்கவில்லையா? எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இவர்களும் செய்கிறார்கள், அவர்களும் செய்கிறார்கள், இவர்களும் செய்கிறார்கள். ஆக இப்படி இருக்கையில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் சுட்டி காட்டுவது எந்த வகையிலும் சரியான நியாயமாக இருக்க முடியாது. ஆனால் நம்முடைய எல்லோருடைய கவலை, அதற்காக அவங்க செய்யாங்கிறதுக்காக நாம செய்யணும்னு சொல்ல வரல, அந்த ஆர்குமெண்ட் நான் சொல்ல வரல. இது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த தீவிரவாதத்திற்கான மூல காரணத்திற்கு செல்லுங்கள்.
என்ன காரணம்? அநீதிகள். அநீதிகள் தான் இந்த தீவிரவாதத்திற்கான அடிப்படை காரணம். இன்றைக்கு பாலஸ்தீனம், இன்றைக்கு மத்திய கிழக்கு ஏன் தீவிரவாதத்திலே இவ்வளவு ஆழமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த பாலஸ்தீன பிரச்சனை, இதுதான் முக்கியமான காரணம். அந்த பிரச்சனை தீராத வரையிலே இந்த பகுதியிலே அது நிற்குமா என்பது சந்தேகம். ஆனால் அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அந்த பாலஸ்தீன மக்கள் இவ்வளோ ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இவ்வளோ கொடுமைக்குள்ளாக இருக்கிறார்கள், அதை பற்றி யாரும் பேச மாட்டான். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று சொல்லுவானே வள்ளுவன், நோய்க்கான மூல காரணத்திற்கு செல்லாமல் மேலோட்டமாக காரணங்களை சொன்னால் பிரச்சனை எப்படி தீர்க்க முடியும்? முதலாவது காரணம் யார்? முதல் வினை செய்தவன் யார்? அதை முதலாவது பார்க்கணும். எதிர்வினை செய்தவனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். முதல் வினை செய்தவன் யார்? ஆக மூல காரணத்திற்கு சென்று அந்த பிரச்சனைகளை தீர்க்காத வரையிலே இந்த தீவிரவாதம் ஒருபோதும் நிற்கப் போவதில்லை. இன்னைக்கு ஈராக்கில் ஏன் நடக்குது? ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? ஐக்கிய நாடுகள் சபை ஒப்புதல் கொடுத்ததா அவர்களுக்கு போக சொல்லி? ஒரு பொய்யை சொல்லி பேரழிவு ஆயுதங்கள், வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்று ஒரு பொய்யை சொல்லி உள்ளே போனான். அங்கே என்ன இருந்தது? ஏமாற்று ஆயுதங்கள் தான் இருந்தன. பேரழிவு ஆயுதம் ஒன்றும் இல்லை. Weapons of mass destruction was there. அங்கே ஒன்றும் பேரழிவு ஆயுதம் இல்லை. பொய்யை சொன்னால் அல் காய்தாவுக்கும் சதாம் ஹுசேனுக்கும் தொடர்பு இருக்குது, பொய். அவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டே ஆகாது, ரெண்டு பேரும் கிட்டே ஆகாது. கொள்கை ரீதியாக ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல். இப்படி உலகத்தில் பொய்யை சொல்லி எல்லா நாட்டுக்குள்ளேயும் புகுந்து இதை யாரும் கண்டிக்க மாட்டாங்க. இவ்வளோ இந்த அரசு பயங்கரவாதம், ஸ்டேட் டெரோரிசம் இருக்கிறதே, state terrorism leading to group terrorism. அரசு பயங்கரவாதம் தான் குழு தீவிரவாதத்திற்கு இட்டு செல்லுகிறது. ஆனால் இவங்க செய்கிற தீவிரவாதத்தை கண்டிக்கிறாங்களே தவிர அதற்கு மூல காரணமாக இருந்தவனை பற்றி கண்டிக்காமல் இவனை மட்டும் கண்டிப்பதனால் எந்த பிரச்சனையும் தீரப்போவதில்லை. இப்படி சொன்னால் தீவிரவாதத்தை நான் ஆதரிக்கிறேன் என்று பொருள் அல்ல. அதற்கு தீவிரவாதத்தை செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அப்பாவி மக்களை கொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை கொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. குழந்தைகளை கொல்வதற்கு அனுமதி கிடையாது. பெண்களை கொல்வதற்கு அனுமதி கிடையாது. முதியவர்களை கொல்வதற்கு அனுமதி கிடையாது. இஸ்லாத்தில் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு நியாயமான காரணங்கள் இருந்தாலும் அப்பாவிகளை கொல்வதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ரயிலிலே குண்டு வைப்பதையோ, பஸ்ஸிலே குண்டு வைப்பதையோ, விமானத்திலே குண்டு வைப்பதையோ, கோபுரங்களை தகர்ப்பதையோ இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே இதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இது இஸ்லாத்திற்கு ஏற்புடையதல்ல என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.